ஹை ஹவ் யூவோஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கப்படுது இன்றைய தங்கம் மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் பிரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டு பிடிய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு ரூபாய் கூடி ட்ரைட் ஆகிட்ருக்கேன் எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெளியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கு ட்ரெய்ட் ஆகுது நேத்து விலையை கம்பேர் பண்ணும்போது முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் கூடி ட்ரெய்ட் ஆகிட்டு இருக்கு வெளியோட விலை ஒரு கிராம் நூத்தி நாற்பத்தி இரண்டு ரூபாய் ஒரு கிராமுக்கு ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு ஒரு கிலோ விலை ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் ஒரு கிலோவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கூடியிருக்கு தூய் சங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பதினோராயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒண்ணு ஒரு கிராமுக்கு தொண்ணூத்தி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசா வந்து கூடியிருக்குங்க ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி எட்டு ஒரு சவரனுக்கு எழுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் இருபது பைசா வந்து கூடியிருக்குங்க எயிட்டீன் கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு எழுபது ரூபாய் குடியிருக்கும் ஒரு சவரன் தங்கத்தோட விலை அறுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறு ஒரு சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் குடியிருக்கு அபர்ணு தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் பத்தாயிரத்தி இரநூத்தி நாற்பது ஒரு கிராமுக்கு தொண்ணூறுரூபா குடியிருக்கு ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஒரு சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு உடனே நல்லா குடியிருக்குங்க